ஆர்டர் எடுக்க வந்திருக்கேன். ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். 80,000 பாக்கி இருக்கு அண்ணாச்சி வேற.
தம்பி, 80,000 பாக்கி இருக்காப்பா, ஆர்டர் எடுக்க வந்திருக்கியாப்பா? தம்பி, ஒரு பில்லை மட்டும் லைட்டாக போட்டுக்கணும், கொஞ்சம் கோச்சிக்காதப்பா.
ஆஹா, அண்ணாச்சிட்ட கொடுத்த 80,000 பொருளும் கரெக்டாக தான் இருக்குது. சரி, போய் ஆர்டர் கேட்போம். கரெக்டாக எல்லா சரக்கும் இருக்குது, போய் ஆர்டர் எடுக்க வேண்டியதான். அண்ணாச்சி, ஆர்டர் சொல்லுங்க அண்ணாச்சி.
தம்பி, ஆர்டராப்பா, ஒரு நிமிஷம் நில்லுப்பா. இல்லை, பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் பேங்க் இருக்குல்ல, தெரியலப்பா உனக்கு?
ஆ, தெரியும் அண்ணாச்சி.
இந்த செக்கை எடுத்துகிட்டு போய் உனக்கு 80,000 தரணும்ல, 80,000 செக் இருக்குது, அதை எடுத்துட்டு உன் பில்லெல்லாம் க்ளோஸ் பண்ணிடு, சரியா?
அண்ணாச்சி, ஆர்டர் சொல்லுங்க அண்ணாச்சி.
வந்து பார்த்துக்கலாம், அதை ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு வாப்பா.
அண்ணாச்சி, கேஷ் எடுத்துக்கணும் அண்ணாச்சி. ஆர்டர் சொல்லுங்க அண்ணாச்சி. இந்தாங்க பில்லு 80,000த்துக்கு.
ஆ, இப்போ பேலன்ஸ் எல்லாம் சரியாக போச்சாப்பா? ஓகேவா? சரிப்பா. என்னப்பா சொன்ன? ஆர்டரா?
ஆமாம்.
ஏன்டா, நான் வந்து ஜாமான் போட போது ஒரு நிமிஷம் நிற்க சொன்னேன், நேராக சுற்றி பார்த்துட்டு என்ன சொல்கிற? அண்ணாச்சிகளை 80,000 பாக்கி விட்டோமே, பொருள் எல்லாம் என்ன கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்க்குற, அப்படியே சுற்றி வர. என்னைக்கு உள்ள மூஞ்சிக்கும் உனக்கு இப்போ உள்ள மூஞ்சிக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குடா. எத்தனை வருஷமாக நம்ம தொழில் பண்ணுறோம்? ஒரு 8 வருஷம் 10 வருஷம் பண்ணுறோம், உண்மையாக தானே பண்ணுறோம். ஆனால் நீ என்ன செய்கிறேன்னா பேலன்ஸ் கொடுக்குற மட்டும் கரெக்டாக பார்க்கு, எனக்கு ஆர்டர் எடுக்கிற. நீ நல்ல மனசோடு கொடுத்தாதான் நான் நல்லா விற்க முடியும், சரியா? உன் மனசு வந்து கெட்டு போச்சு, சரியா? அண்ணாச்சிக்கு வந்து கொடுத்தா நம்ம வந்து காசு வருவோம் வரமாட்டோம்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இல்லாத ஐட்டம் பார்த்துக்கிடு. அதனால் உனக்கு வியாபாரம் பண்ணுறது எனக்கு பிடிக்கல. ஆ, சரியா? நீ ஃபஸ்ட்டு தயவுசெய்து உனக்கு பெரிய கும்பிடு போகிறேன், நீ ஃபஸ்ட்டு கிளம்பு.
சாரி அண்ணாச்சி, ஆர்டர் மட்டும் சொல்லுங்க அண்ணாச்சி. தெரியாமல் பண்ணிட்டேன் அண்ணாச்சி, மன்னிச்சிருங்க அண்ணாச்சி.